வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். ஓமனில் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் கெட் டுகெதர் ஒரு Farmhouseல் செலிப்ரேட் பண்ணோம். வாங்க அதை பார்க்கலாம். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் நல்லபடியாக போயிருக்கும்னு நான் நம்புகிறேன். எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஓமனில் இருக்கோங்க. எங்களால் வந்து இந்தியாவில் செலிப்ரேட் பண்ணுற மாதிரிலாம் பண்ண முடியாது. பொங்கலுக்கு அம்மா வீட்டிலேருந்து சீர்லாம் கொடுப்பாங்க. ஆனால் இங்கெல்லாம் யாரும் வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த மாதிரி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பொங்கப்பானை எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? நான் தாங்க போட்டேன் கோலம். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லோரும் ரொம்ப அழகாக இருந்தாங்க சாரியில். நாங்கள் எல்லாம் ஒரே மாதிரி சாரீ எடுத்து கட்டியிருந்தோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. வாங்க அப்படியே Farmhouseஐ சுற்றி பார்த்துட்டு நம்ம பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஹால் நல்ல பெரிய ஹாலுங்க. ஹாலே ரெண்டாக டிவைட் பண்ணியிருந்தாங்க. நல்லா வசதியாக இருந்துச்சு. பசங்கள்லாம் நல்லா ஓடி விளையாடுறதுக்கு நல்லா இருந்துச்சு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் முளைப்பாரி போட்டிருந்தாங்க. பட் குளிரில் இவ்வளோ தாங்க வந்துச்சு. பட் அழகாக இருந்தது. இது கிட்ஸ் ரூமு. மெயின் பெட்ரூம் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. சரி வாங்க நம்ம இப்போ போயிட்டு பொங்க வைக்க போகலாம்.
ஃபார்ம் ஹவுஸ்லேயே குட்டியாக பார்க் இருந்துச்சுங்க. பசங்கள்லாம் பாருங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. எங்கள் லேடிஸ்லாம் செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி வருஷத்தில் 2 தடவை 3 தடவை தான் நடக்கும். பொங்கல் வச்சு சூரிய பகவானுக்கு படைச்சாச்சு. அடுத்து என்ன, பொங்கலை பரிமாறிட்டு சாப்பிட வேண்டியதான். வாங்க அதை பார்க்கலாம்.
சாப்பாடு ஹோட்டல்லே ஆர்டர் பண்ணியாச்சு. வாங்க என்னென்ன சாப்பாடு இருக்குது பார்க்கலாம். சாம்பார், ரசம், பாயசம், அப்பளம், வடை, உருளைக்கிழங்கு பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Oh my God!
Game start பண்ணிட்டாங்க. ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. இந்த டிஷர்ட்டை மாட்டிட்டு பலூனை கீழே விழாமல் தள்ளணும். Next couple games. Couples games ரொம்ப இதுவாக இருந்துச்சுங்க, ஜாலியாக. இப்போ ஸ்டிக்கர் போட்டு எடுத்து மூஞ்சில் ஒட்டுறதுக்குள்ளே அவங்க பட்டப்பாடு. அதுக்கப்புறம் அந்த கப்பை வாயில் மாட்டிட்டு அப்படியே அது கீழே விழாமல் காலில் கயிறு கட்டிடுவாங்க. அதோட அப்படியே நடந்து போகணும். நாங்கள் தான் கப்புள் கேமில் ஃபஸ்ட் வந்தோம். அவ்வளோதாங்க, கேம்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் ப்ரைஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வின் பண்ணவங்களாம் வந்து ப்ரைஸ் வாங்கிக்கிட்டாங்க. நாங்கள் வந்து கப்புள் கேமில் ஃபஸ்ட் ப்ரைஸு, ஸோ அது வாங்கிக்கிட்டோம். என்னோடய ஹஸ்பண்ட் ஒரு கேமில் வின் பண்ணாங்க, செகண்ட் ப்ரைஸ். ஸோ அவருக்கும் கிஃப்ட் கிடச்சிது. கப்புள் கேமில் நாங்கள் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினோம். என் பையன் ரன்னிங் ரேஸில் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினான். ஒரே ஹாப்பி தான், ஜாலி தான் ப்ரைஸ் கிடச்சோன்னே. அவ்வளோதான், ப்ரைஸ் வாங்கிட்டு அப்படியே பொழுது போயிடுச்சு. எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஓகே, இவ்வளோ நேரம் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. பாய்.